ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தூத்துக்குடி மீன் குழம்பு செய்யும் முறை வாங்க உள்ளுக்குள்ளே போய் வீடியோவை பார்க்கலாம். சின்ன வெங்காயம், தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். புளி நெல்லிக்காய் சைஸில் ஊற வச்ச புளியை கரைச்சி கரைக்கணும். சின்ன அரைச்ச விழுதும் புளியும் ரெண்டையும் கலவை ஒன்றா கலக்கி வச்சு அதுக்கு தேவையான பொருள் வந்து குழம்பு மசாலாத்தூள், மல்லித்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சின்ன பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு, மாங்காய் எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடணும். ம பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சோன்னே நல்லா பச்சை வாடை போயிருமா? கொதிச்சோன்னே மீன் நல்லா கழுவி, மீனை வந்து நல்லா கழுவிக்கணும். இந்த மீன் வாடையே வராத அளவுக்கு கழுவி வச்ச மீனை அப்படியே எடுத்து வை எடுத்து போடணும். ஒவ்வொன்றா எடுத்து போட்டு மீனில் உப்பு தேவையான அளவு உப்பு. மீன் நல்லா வெந்த உடனே மீன் வெந்த உடனே இது தாளிப்பு, பச்சை வாடை போய் மீன் வெந்துடும். தாளிப்பு முறை கொஞ்சம் கடுகு, சீரகம், வெந்தயம், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிக்கணும். தா தாளித்து நல்லா கருக தாளித்து விடணும். கருக கருக தாளித்து அதில் உள்ளே போ உள்ளே ஊற்றிடணும். ஊற்றி அப் சுவையான மீன் குழம்பு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் மணி அமுத்துங்க. எனக்கு ஆதரவு கொடுங்க. Srikalai lithika சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. மக் பாய்.
நீர் இருந்தா மீன் இருக்கா, நீ இருந்தா நான் இருப்பேன். ஊரும் கூட ஒன்ன நம்பி இருக்குது ராசா. பொன்னாறு எனக்கு கண்ணாறு. பொன்னா.